Hello friends, welcome back to Enjoy Education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் இருபது இன்று பிறந்த சாதனையாளர் ஜேம்ஸ் திவார். வேக்குவம் ஃப்ளாஸ்க் கண்டுபிடித்த ஜேம்ஸ் திவார் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபதாம் தேதி ஸ்காட்லாந்தில் உள்ள கின்கார்டைன் என்ற கிராமத்தில் பிறந்தார். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இரட்டை சுவர் கண்ணாடி குடுவையில் வெற்றிடத்தோடு மேலும் சில மாறுதல்களை செய்தபோது குளிர் நிலையில் மட்டுமல்ல வெப்பநிலையிலும் பொருட்களை பாதுகாக்க முடியும் என்பதை கண்டறிந்தார். வெற்றிடத்தின் வழியாக வெப்பம் கதிராக வெளியேறிவிட முடியும் என்பதால் குடுவையின் உட்புறம் வெள்ளி முலாம் பூசி அதில் சிறிதளவு வெப்பமும் வெளியே வெளியே வா வெளிவர வாய்ப்பின்றி தடுத்தார் திவார். பிறகு கார்டைட் என்ற வெடிப்பு பொருளை கண்டுபிடித்தார். இரட்டை சுவர் பாத்திர வடிவமைப்பை கண்ணாடி குடுவையாக ஏற்படுத்தி பலவித வாயுக்களை அந்த இரண்டு சுவர்களுக்கும் இடைப்பட்ட இடைவெளியில் அடைத்து வைத்து உள்ளிருக்கும் திரவத்தின் குளிர் வெப்பம் மாறா தன்மையை சோதனை செய்தார். கிட்டத்தட்ட உலகில் எல்லா நாடுகளிலும் பிரபலமான விஞ்ஞான உலகமே பார்த்து வியந்த ஜேம்ஸ் திவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மறைந்தார். நன்றி, வாழ்க வளமுடன்.